சிவா கிட்டையும் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அதே டைவர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து வாங்கியிருக்கீங்க, அதுவும் எனக்கு தெரியும். சிவாவுக்கு ஆக்சிடென்ட் ஆகி அவன் பழசையெல்லாம் மறந்துட்டான்னு இதையே காரணமா வச்சு சிவாவையும் சக்தியும் பிரிக்கிறதுக்காக நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன அராஜகமான வேலையெல்லாம் பார்த்துருக்கீங்க, அதுவும் எனக்கு தெரியும். பாவ சக்தி அவ இடத்துல யார் இருந்தாலும் அதைத்தான் பண்ணியிருப்பாங்க. அவங்கவுங்க வாழ்க்கையை காப்பாத்திக்கிறதுக்காக என்னென்னவோ போராடுவாங்க, அதைத்தான் அவளும் செஞ்சா. ஆனா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படியாவது சிவாவையும் சக்தியும் பிரிச்சே ஆகணுங்கிறதுக்காக என்னெல்லாம் பிளான் பண்ணிருக்கீங்க. நீங்க என்ன பிளான் பண்ணாலும் நம்ம எல்லாருக்கும் மேல ஒருத்தன் இருக்கான். அவன் உங்க பிளான் எல்லாம் நிறுத்தி சிவாவும் சக்தியும் பிரியாம இருக்கிறதுக்காக என்ன செய்யணுமோ அதை அவன் செய்வான். உன்னை என் பொண்ணு ருத்ராவோட பொண்ணுன்னு சொல்லிக்கிறதுக்கே எனக்கு அசிங்கமா இருக்கு, அவமானமா இருக்கு. அதெல்லாம் போட்டும், பாட்டியா உனக்கு நான் ஒரு அட்வைஸ் பண்றேன். என்ன பண்றேன்னா, நீ உனக்கு ஒரு வாழ்க்கைய ஆரம்பிச்சு நீ சந்தோஷமா இரு. இனிமே சிவாசக்தி விஷயத்துல நீங்க யாருமே தலையிடக்கூடாது.
ருத்ராவோட பொண்ணா நான் இருக்கேன், உங்களுக்கு அசிங்கமா இல்ல, எனக்கு தான் ரொம்ப கேவலமாவும் அசிங்கமாவும் இருக்கு. இவ்வளவு பெரிய பணக்கார வீட்டுல பிறந்தும் ருத்ராவோட மகளா நான் இருந்தும் நீங்க யாரும் ஏன் ஆசைய நிறைவேற்றி வைக்காம எங்க இருந்தோ வந்த அந்த வேலைக்கார சக்திய தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க.
அத்தை, அனிதா சொல்றதும் கரெக்டு தானே? அவளோட இடத்துல இருந்து நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
வாய மூடு. முதல்ல உன்னை அரைஞ்சிருக்கணும், அப்ப அவளுக்கு தன்னால பயம் வந்திருக்கும். நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷியா சொல்லு? நீ இப்படியா அவளுக்கு அட்வைஸ் பண்ணுவ? நீ தானே சிவாவை பெத்தவ, பெத்த தாய் மாதிரியா நடந்துக்கிற?
அத்தை,
அப்பா, இப்படிப்பட்ட கேடுகட்ட பொம்பளைய நான் என் வாழ்க்கையிலேயே பார்த்ததில்லை. நீ எல்லாம் என் முன்னாடி நின்னு பேசுறதுக்கே தகுதியே இல்லாதவ. பேசாம ஒதுங்கி போயிடு.
ஆமா பாட்டி, என் அத்தைக்கு உங்க முன்னாடி பேச தகுதி இல்ல. நான் ருத்ராவோட மகளா இருக்கிறதுக்கு தகுதி இல்ல, அந்த கம்பெனிக்கு எம்டியா இருக்கிறதுக்கும் தகுதி இல்ல. போங்க போங்க, அந்த சக்தியை கூப்பிட்டு அந்த கம்பெனிக்கு எம்டி ஆக்குங்க. அதுக்காக தானே நீங்க இங்க வந்திருக்கீங்க.
வாய மூடு அனிதா.
ச்சே, என்ன இவ்ளோ கேவலமான புத்தி இருக்கு உனக்கு? எங்க பரம்பரையில யாருக்குமே இந்த புத்தி கிடையாது. நீ எல்லாம் இந்த குடும்பத்தை சேர்ந்தவளா? எனக்கு சந்தேகமாவே இருக்கு.
நீங்க எல்லாரும் சேர்ந்து என்ன ஓரம் கட்டுறீங்களா? என் மம்மி மட்டும் இங்க இருந்திருந்தா எனக்கு இந்த கொடுமையெல்லாம் நடக்குமா? எல்லாருக்கும் சக்தி தான் முக்கியம்னா அப்புறம் நான் எதுக்கு இந்த வீட்ல இருக்கணும்?
ஏய்
அனிதா, ஏய் அனிதா,
ஏய்,
அனிதா,
என்ன?
ம்.
அனிதா, அனிதா நில்லு. அனிதா.